வாங்க, வணக்கம். இது வந்து அரிசி அரைக்கிற மிஷினு. ஒரு மணி நேரத்துக்கு நூறு கிலோ அரைக்கும். இதில் தான் நாங்கள் அரிசி அரைப்போம். இது உளுந்து அரைக்கிற மிஷினு. இதுவும் உளுந்து அரைக்கிற மிஷினு. இது எல்லாமே அரைச்சி நாங்கள் இதில் தான் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இது ஐம்பது கிலோ வரலும் மிக்சிங் ஆகும். அதனால் நாங்கள் நாலு பேஜாக போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி பேக்கிங்கு அங்கே நடக்கும். எல்லாமே ஆரோ வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் ஹோட்டல், கேட்ரிங்கு, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்கள் மாவு அரைச்சி கொடுத்துட்ருக்கோம். எங்களோட பேக்கெட் இருந்தா இருக்குது. இது எங்களோட பேக்கிங்கு ஒரு கிலோ. இதில் வந்து நாலு நாள் நாலு நாளைக்கு அப்புறம் நாங்கள் ரிட்டன் எடுத்துப்போம். இது சூப்பர் மார்க்கெட்டு, கடைங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். இது பேக்கிங் பண்ணுற மிஷினு. இதில் தான் பேக்கிங் பண்ணுவோம். இது வந்து கொள்ளு கஞ்சி மிக்ஸு. வெயிட் லாஸ்க்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட் லாஸாகவும் இருக்கும். ஸோ நான் கொடுத்தவங்க எல்லாருமே நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. ஏன் நானே சாப்பிட்டு ஆறு கிலோ குறைச்சிருக்கேன். இந்த இந்த உடம்பு குறைச்சிருக்கேன். ஒம்பது நவ சிறுதானியம் அதில் சேர்த்துருக்கோம். வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து சிறுதானிய சப்பாத்தி மாவு. எல்லாருமே கோதுமை சப்பாத்தி கோதுமை சப்பாத்தின்னு சாப்பிட்றாங்களே, சுகர் சுகருக்காக இது வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணும், வெயிட் லாஸுக்கு உதவி செய்யும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது தோசையாகவும் சாப்பிட்லாம், கஞ்சாவும் சாப்பிட்லாம், சப்பாத்தியாகவும் சாப்பிட்லாம். இது மூணு விதமாக இதை பயன்படுத்தலாம். இதுலேயும் வந்து பன்னெண்டு விதமான சிறுதானியம் நாங்கள் சேர்த்துருக்கோம். அதனால் இது நல்லா சப்பாத்தி சப்பாத்தி ரெகுலர் சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து பிரியாணி மசாலா. பிரியாணி சாப்பிடும்போது ஜீரண சக்தி இல்லை, ஆயில் ரொம்ப இருக்குது, அதனால் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பேர் பயப்படுவாங்க. அதுக்காக அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த பிரியாணி மசாலா நாங்கள் பத்தொம்போது ப்ராடக்ட் இதில் சேர்த்துருக்கோம். சேர்த்து மூலிகையும் இதில் சேர்த்து ஸ்பெஷலான ஒரு பிரியாணி மசாலா. ஒரு கிலோவுக்கு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் அந்த பிரியாணி. நீங்கள் அது கட்டாயம் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி. இது நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. இது ஃபாரின் வரலும் போய் எக்ஸ்போர்ட் போயிட்டுருக்கு. இது அரிசி வடகம். இது பாரம்பரியமாக எல்லோரும் வீட்டில் வடகம் வடகம் அப்படின்னு சொல்லுவாங்களா, சரி இந்த வடகத்தை நம்மளும் செய்யலான்னா இது ஆனால் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. இந்த வடகம் ஐட்டம் எல்லாமே நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. ஃபாரின் நிறைய லண்டனுக்கு போகிறவங்க நிறைய பேர் என்கிட்ட ஃபாரினுக்கு இதை எக்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. எக்ஸ்போர்ட்டும் இங்கேருந்து நான் அனுப்பி விட்டுட்ருக்கேன். வடகம் என்கிட்ட ஸ்டாக்கே இல்லாமல் போகுது. இது எல்லாமே இப்போ இன்றைக்கி ஸ்டாக் எல்லாம் கிளம்பி எடு கொடுக்குறது தான். இது உருளைக்கிழங்கு வடகம். எல்லாம் குக்கரு இதெல்லாம் சாப்பிடுதுங்க பிள்ளைங்க. சரி வடகம் சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே போட்டு இது எல்லோரும் நல்லா சா ஒரு குக்கரைக்கு பதில் இது நல்லா சா இப்போ நிறைய மூவ் ஆகுது. பிள்ளைங்களுக்கும் இதை வீட்டில் வாங்கி கொடுக்குறாங்க. இதை வறுத்து சாப்பிடும்போது வீட்டிலே நல்ல எண்ணெயாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெளியில் கண்ட எண்ணெயும் போட்டு யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வீட்டிலே நல்ல எண்ணெயில் இதை குழந்தைங்களுக்கு இதை பொரித்து கொடுக்கலாம். நம்மளும் சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கும் இதை யூஸ் ஆகும். நல்ல இது வந்து உருளைக்கிழங்கு வடகம். இது தக்காளி வடகம். வீட்டில் தக்காளி வடகம் வறுத்தாலே பிள்ளைங்க வந்து அதிகமாக வடகம் வடகம்னு தான் எடுத்து சாப்பிடுங்க. அதனால பிள்ளைங்க ஒரு ஹெல்த்தியாக சாப்பிடட்டும் அப்படிங்கிறதுக்காக தக்காளி, மிளகு, ஜீரகம் எல்லாமே போட்டு இது நல்ல முறையில் பண்ணி பிள்ளைங்களுக்கோ எல்லாருக்கும் இது ஒரு இதாக இருக்கும். எந்த கெமிக்கலும் கிடையாது. ஒரு வருஷம் வரலும் இது கெட்டு போகாமல் இருக்கும். தக்காளி வடகம் இது. இது இல்லாமல் முருங்கைக்கீரை இட்லி பொடி, இது இட்லி மிளகாய் பொடி, இது ஆவாரம்பூ இட்லி பொடி. சுகர்காரவங்க இட்லி தோசை சாப்பிட்டாங்களா, சரி இட்லி பொடி இது ஆவாரம்பூ சாப்பிட்டாங்கன்னா சுகர் அவங்களுக்கு கண்ட்ரோ கண்ட்ரோல் ஆகும். அதுக்காக ஆவாரம்பூ இட்லி பொடி. நாங்கள் இந்தூஸ்ன்னு பேர் வச்சதே இந்தியாவின் பாரம்பரியம் இந்தூஸ்னு உலகம் பூரா அந்த பேர் போகணுங்கிறதுக்காக தான், நம்மளோட இந்தியாவோட பாரம்பரியத்துக்காக தான் இந்தூஸ்ன்னு பேர் வச்சோம். அதனால் இந்தூஸ் உணவு தொழிற்சாலைன்னு வச்சு நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. எங்கே இருந்தாலும் நாங்கள் டோர் டெலிவரி பண்ணிடுறோம். நல்ல ப்ராடக்ட்டு, எந்த ஒரு கெமிக்கலும் இந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கலை நாங்கள். இதில் எல்லாமே நல்ல விதமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். சுத்தமாக சிறுதானியம், கொள்ளு கஞ்சி எல்லாமே கழுவி காய வச்சு முளைக்கட்டி சுத்தமாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு தடவை எல்லோரும் வாங்கி பாருங்கள். எல்லாருமே சாப்பிட்டு நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்காங்க. நீங்களும் வாங்கி பாருங்கள். நல்ல நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஹைஜீனிக்காகவும் பண்ணியிருக்கோம். அதை இன்றைக்கி எல்லாமே இதெல்லாம் டெலிவரி எல்லாத்தையும் பார்சல் போட்டுற வேண்டியதான். சென்னைக்கு பார்சல் இன்னைக்கு.